கருப்பசாமி பெங்களூர் எல்லை கணவன் மனைவி. பிள்ளைகளை பற்றி என்ன பேச வேண்டும்?
பிள்ளைங்க நல்லா இருக்கணும் ஐயா. எங்களால் அவங்க நல்லா இருக்கணும். மனசு ரொம்ப தளர்ந்து போயிருக்கு.
என்ன காரணம்?
கடன் பிரச்சனை, கம்பெனி சரியா நடக்கல, ஆளுங்களே இல்லைங்க ஐயா.
கொஞ்சம் கண்ணை முடிக்காங்க, பார்க்குறேன். அவங்களுக்கு அந்த டைம் முடிஞ்சு போச்சா இல்லையா? அதுக்கு மட்டும் எனக்கு பதில் வேணும் கருப்பசாமி. வெட்டி உண்டு. கொஞ்ச நேரம் கண்ணை மூடி உட்காருங்க, உங்களை நான் பார்க்கட்டும். ஆ, கால் வந்துட்டு வரலாம்.
முன்னாடி தள்ளி உட்காரு.
ஒரு குடோன் மாதிரி ஒரு இடத்துக்குள்ள கொஞ்சம் மிஷின்லாம் கிடக்க,
கார்மெண்ட்ஸ் தான் நட்டின்னு இருக்கிறாங்க ஐயா.
இதுக்கு முன்னால் வந்து எடுத்துக்கிட்டு போனவங்க இப்போதைக்கு தொடர்புலேயே வராமல் நின்றுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க,
அதுக்கு முதலீடு போட்டு அடுத்து தொடங்கக்கூடிய சூழ்நிலைகளும் இல்லை. உங்கள்கிட்ட சரக்கை எடுத்துகிட்டு போனவன் கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுக்க வேண்டியதை ஒழுங்காக தரவும் இல்லை. அதனால் இப்போ இந்த தொழில் தடைப்பட்டு கிடக்கு. அடுத்து உயிர் பெற்று வாழ்வதற்கு என்ன வழிங்கிறது எங்களுக்கு தெரியணும். இந்த தொழிலையே தொடங்கிக்கலாமா அல்லது வேற வழிகள் சரி வருமா? இந்த கடன்களை தீர்ப்பது எப்படின்னு தெரியலையே, காலங்கள் ஓடிக்கிட்டு இருக்கேன்னு வேதனைப்பட்டு வந்திருக்கிய. கால் வந்துட்டு வா. பூ.
வீட்லயே இருக்க முடியாத சூழ்நிலை.
இப்போ உங்களுக்கு பணம் தான் வேணுமா அல்லது அந்த தொழிலை ஓட்டி தரதுக்கு ஏதோ வழிவகுத்து தரணுமா?
ஆளுங்களே இல்லையா. ஃபர்ஸ்ட் இப்போ வரப்ப ஒரு இருபது ஆள் வேலை செஞ்சிருந்தாங்க. இப்போ ஒருத்தவங்க கூட இல்லை. கம்பெனி மட்டும்தான் இருக்கு.
கம்பெனியை ரன் பண்ணதுக்கு வழிவகுத்து தந்தா போதுமா? கொஞ்சம் என்னைய மட்டும் நினைச்சு கண்ணை முடிக்கா, தியானம் பண்ணிக்கா பார்ப்போம். அப்பா இந்தா ஆட்கள் வேலைக்கும் வருவாங்க, ஒரு மூன்றில் ஒரு பகுதி பணமும் கிடைக்கும். தொழிலை ரன் பண்ணி தரேன். வந்து சரக்குகளை எடுக்க வைக்கிறதுக்கு ஒருத்தன் ஒரு வாரத்துக்குள்ள உங்களுக்கு போனில் தொடர்பு கொள்வான்.
வீடே லீஸ் விடலான்ற அளவுக்கு வந்துட்டோங்க ஐயா. சொந்த
அது இன்னும் எட்டு நாள் கழித்து முடிவு எடுப்போம், ஆத்திரப்பட வேண்டாம்.
வயிற்றுல ஒரு மாதிரி கட்டி மாதிரி இருக்கு. எங்க
அதான் வயத்தில் என்னன்னு கேட்டேன். ஒரு சாமி ஆகிட்டு பதில் வரல. அடுத்த செக்ஷனில் அதை பார்ப்போம். அதே பெங்களூர் எல்லை தாய்மாமனை பற்றி கேட்க வந்தவன்.
சரி கட்டு. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. ஒழுங்கா ஏற்றி விடல, எதிர்த்து நின்று விழுந்து கும்பிடு. ஆ கருப்பசாமிக்கு உன்னுடைய தாய்மாமனை அமெரிக்காவில் போய் பார்த்தேன். கேரளா சம்பந்தமான ஒரு பெரிய மாந்திரிக வாயிட்டு அவன் மாட்டிக்கிட்டான். அவன் மனைவி அவனுக்கு எதிரியா மாறிட்டான். யாருடைய மனைவி?
மாமாவோட பொண்டாட்டி.
மாமன். சொத்தெல்லாம் வச்சுக்கிட்டு வெளியே போனேன்னு சொல்லி செவிட்டில் அடிக்கிறான். இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு உங்க மாமன் இனிமேல் போட்டால் அவள் தோத்து விடுவாள், இவன் ஜெயிச்சிருவான். என் பேரை சொல்லி கேச போட சொல்லு, கால் வந்துட்டு வா. அதே மாதிரி அவளுக்கு தேவை இப்போ பணம். யாருக்கு? உங்க அத்தைக்கு
பணம்
பணம். உங்க மாமன் எப்படி போனாலும் சரி, அதை பற்றி கவலை கிடையாது. ஆனால் உங்க மாமன் இந்திய மனத்துக்கு லட்சம் ரூபாய்க்கு மேலே சம்பாத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கான் ஒரு நாளைக்கு. உத்தமமான குணம் உடையவன். ஆனால் அவன் மனைவியாரை இப்போ பாதிக்கப்பட்டு வேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்கான். அவன் மனசு திருந்துமான்னு கேட்டேன், இல்லை, இவனை அடக்கி வைக்கிறதுக்கு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான். அதனால ரெண்டு பேருக்கும் சமமான மனநிலைகள் இல்லை. இன்னும் ஒன்னே முக்கால் மாத கால அவகாசத்துல பகை இல்லாமல் ரெண்டு ஒரு வாழ்க்கையும் நிறைவடையும். கால் வந்துட்டுவான். கருப்பசாமிக்கு இந்தாடா ஜெயிச்சு தாரேன்.
அந்த லாட்டரி
தாய் மாமனை பற்றி தானே கேட்க வந்தேன், பின்ன லாட்டரி சீட்டை பற்றி நீ கேட்க?
அது அந்த காசு அவர் கொடுக்கறதுக்கு
ஓ அப்படி கேட்கியா? கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கினியா? இந்தா நல்லா
அவரே காசு.
நல்லா இருடா. ராம்நாட்டு பகுதி
ராம்நாடு.
தன்னுடைய ஊர் எல்லையிலே கோபுரம் உள்ள கோயில் யார் வீட்டு பக்கம் இருக்கு? என்னப்பா வேணும்?
தொழில் முடக்கமாக இருக்கும்.
தொழில் முடக்கமாக இருக்கு. ஆரோக்கியத்தை பற்றி கேட்கலையா?
ஆளுகள் பொண்டாட்டிக்கு காலுக்கு வலி.
அதான் ஆரோக்கியத்தை பற்றி கேட்கலையான்னு கேட்டேன். கால் வந்துட்டு பார்ப்போம், கால் வந்துட்டு வா. நான் சொல்லும் போது எந்தி இல்லை, நான் சொல்லும் போது எந்திடா. ஆ வரலாம்.
உன்னுடைய கட்டுமனையாகிய வீட்டுக்குள்ளே போனேன். உன் வீட்டுக்கு ஆதியில முன் தெய்வம் காக்கும் தெய்வம் நான் கருப்பசாமி. ஆனால் இப்போ வகை இல்லாமல் மாறி கும்பிட நாதி இல்லாத குடும்பமாக மாறி போயிட்டீங்க. புரியுதா? இப்போ ஒன்னே முக்கால் ஆண்டுகள் உன்னுடைய தொழில் நஷ்டமும் மனவேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ கடன்களால் தொல்லையும் ஒரு அக்ரிமெண்ட் சம்பந்தமான மனக்குழப்பமும் இருந்துக்கிட்டு இருக்கு. அவைகளை சீராக்கி தெளிவு பண்ணி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டுவான். அவளுக்கு தீருமா? தீராதா? அதுக்கு என்ன வழி? அப்படியா? ஆ, ஒரு காலை மட்டும் உதறி உதறி நடக்கிறத மாதிரி உள்ள நிலைமை நடக்க பழக்கு பழக்குன்னு இழுக்கால. ஆனால் அந்த காலை சரியாக்கி தாரேன், இங்கே கூட்டுவா வெற்றியாக்கிறத. ஆனால் ஒரு கேள்வி மனசுக்குள்ள, கருப்புசாமி இது எப்படி, இது உண்மையிலேயே சுகமில்லாம இருக்கா, இல்லை வேற எதுவும் மந்திரதந்திரம் பண்ணி ரெண்டும் குழப்பமா நடக்கா அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு உனக்கு. அந்த ஐயப்பாடு என்பது உண்மை. தொழிலை முடக்கி வைத்ததும் உண்மை, நோயை வர வச்சதும் உண்மை. இந்த ரெண்டுக்கும் கிரகங்களுடைய ஒத்துழைப்பு. இதை சரி பண்ணி வெற்றியாக்கி தாரேன். மூன்றைக்கு என்னை பார்த்துப்போம். கால் விழுந்துப்போம். கருப்பசாமிக்கு கழுத்து வெற்றி உண்டு சார். கருப்பசாமி அதே ராம்நாட்டு பகுதி. அப்படியா? கழுத்து யாருக்கு கழுத்து? ஆ,
எனக்கு தான் எனக்கு தான் கழுத்து ஏற்கனவே எந்த வேலை பார்த்தாலும் கழுத்து ஒரே வலியா இருக்கு.
என்ன கழுத்துல? கால் வந்துட்டு வரலாம்.
என்ன சொன்னேன்?
முன்னாடி தள்ளி வந்து உட்காருங்க.
யாரை பற்றி பேசணும்?
சாமி, என் வீட்டுக்கு என் குடும்பத்துக்கு என் மருமக வீட்டுக்கு வரணும். எனக்கு ஒரே கழுத்து.
யார் வரணும்?
என் மருமக
மருமக.
மருமக வீட்டுக்கு வராங்க. வீட்லயும் சரியான பிரச்சனையா இருக்கு.
ம், செட் ஆகாது. கால் வந்துட்டா பார்ப்போம். வேண்டாம். உன் வீட்டுக்காரர் எங்கம்மா இருக்காரு?
சவுதியில சவுதி.
உட்காருங்க வந்து கண்ணை முடிக்கா. வாயடக்கம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கியாமா? எங்க கேள்விப்பட்டிருக்க? யாருக்கெல்லாம் வாயடக்கம் வேணும்? எல்லாருக்கும் வேணும். யாகாவராயினும் நாகாக்க சோகாப்பார் சொல்லிழுக்கு பட்டுன்னா அதை பஸ்ஸில் எழுதி போட்டாங்க. அறிஞர் அண்ணாதுரை இருக்கும் பொழுது ஒருத்தன் கேட்டான், பஸ்ஸில் எழுதி போட்டிருக்க, அது கண்டக்டருக்கா டிரைவருக்கான்னு கேட்டான். அண்ணாதுரை சொன்னார், வா நாக்கு உள்ளவன் அத்தனை பேருக்கும்னாரு.
வாயடக்கம் யாருக்கு வேணும்? நாக்குள்ளவன் அத்தனை பேருக்கு வேணும்னாரு. ஏன்னா அவன் விவரம் இல்லாமல் தான் கேட்காம என்ன விவரமாக கேட்காம தெரிஞ்சுட்டு சொன்னார். அதை மாதிரி வாயடக்கம் வேண்டும். சுகர் பேஷண்ட்டுக்கு வாயடக்கம் வேணும். சாப்பிட்டா சுகர் ஏறிடும். ப்ரெஷராக இருக்கிறவனுக்கு வாயடக்கம் வேணும். படபடன்னு பேசிடுவான், அடுத்தவன் மனசை பற்றி தெரியாம. மாமியாரா இருக்கவனுக்கு வாயடக்கம் வேணும். ஏன்? இவா இவாளுடைய கத்தை விட்டு கொடுக்காம பேசுவா, மருமவா கோணக்கடி கிண்டிட்டு போயிடுவா. புரியுதா? இப்போ எல்லாத்துக்கும் காரணம் என்னது? வாய் தான் காரணம். அந்த வாய் பேசி பேசி கழுத்து வலி எடுக்க ஆரம்பிச்சிடுது. இதுதான் உண்மை. அதனால அவளை நான் பார்த்தேன், உன் வீட்டு வாசலுக்கு நான் வரமாட்டேன்னு முடிவு எடுத்துட்டா. அதனால இது போலீஸ் ஸ்டேஷனுக்கா கோர்ட்டுக்கா அப்படிங்கிற நிலைமை இப்போ அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனா அவ உன் வீட்டை விட்டு வெளியேறதுக்கு ஒரு தெளிவோட இருக்கா, ஒரு அமௌண்டோட போகணும்னு முடிவோட இருக்கா.
சாமி.
அதை கொடுத்து ஒதுக்கிடுவோமா?
வேணாம் சாமி, என் பிள்ளையும் என் மருமகளும் சேர்ந்து வரணும்
உன் மகன் விரும்புதாம்ங்கிறதுக்காக அவ வரணும்னு நீ சொல்லுத, உனக்காக இல்லை.
வரணும்னு நினைக்கிறேன்.
கால் வந்துட்டுவான். ஐயா முடியுமா? ஆ சரி. கருப்பசாமி கொஞ்சம் கண்ணை மூடி ஒரே பிரார்த்தனையா இருப்பாப்போம். அப்பா விளையாட்டா இல்லாமல் வினையாக நினைத்து அவளை கொண்டு வந்து சேரு. இந்தா வீட்டுக்கு போ, வந்து சேருவா. குடும்பம் நல்லா இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். ரெண்டு ஒன்று போல இங்கே கூட்டு வந்துரு. ஆனால் நீ மட்டும் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்?
பொறுமையா இருக்கும், பொறுமையா இருக்கணும் சாமி.
எப்படி இருக்கணும்?
வாய் அடக்கமா பொறுமையா இருக்கும்.
ஆ அதானே, அப்படி இரு, நல்லா இரு. கருப்பசாமி அப்படியா? கேட்டு பார்ப்போம். ராம்நாட்டு பகுதி சொத்து சம்பந்தமாக வன உபாதை அடைந்தது யார்? என்னம்மா சொத்து?
பட்டா கொஞ்சம் மாத்த முடியாம கிடக்கு.
காலில் வந்துட்டு வரலாம். ஏ அது யாரு? அருவானா வருதே, இன்னும் கொஞ்சம் கூடுதாங்களே. ரெண்டே காலு கிலோமீட்டர் பக்கத்தில் ஒரு பள்ளிவாசல் தெரியுது. இருக்கோ? பள்ளிவாசலுக்கும் உனக்கும் என்ன தொடர்பு? ஆனால் அங்கே இருக்கு, அவ்வளவுதான். கால் வந்துட்டு வா.
அந்த பட்டா சம்பந்தமான குழப்பத்தை தீர்த்து வெகு விரைவில் உனக்கு கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி தந்தா போதுமா? அது கோர்ட்டுக்கு போகாண்டாம்னு சொல்லிடுது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடைய பலனோடு உனக்கு வாங்கி தரேன். வேற என்ன வேணும்?
தொழில் ஒன்றுமே ஓட மாட்டேங்குது சாமி.
என்ன தொழிலுமா?
Hollow block, tower block.
கண்ணை மூடு பார்ப்போம். கருப்பசாமி இந்த கனியை கொண்டு போய் ஆலோ பிளாக்கு தயாரிக்க இடத்துல போடு. வெற்றிகரமாக நடக்கும். லோடு லோடாக ஏறும். ஓடு. அதே ராம்நாட்டு பகுதி சகோதரர்கள் மனவேதனை, சகோதரர்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாத மனவேதனை. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். என் கையில் என்னடா வச்சிருப்பேன், அந்த மாதிரி அருவாளை கொண்டு வந்து காட்டுதாரு. ஏன்பா கருப்பசாமி இந்த அருவாளை காட்டுதுன்னு கேட்டேன். அதை தூக்கி ரெடியாக உள்ளத்துக்குள்ளே வச்சிருக்காங்கப்பான்னு. அந்த பகையும் மனவேதனையும் அங்கே இருக்கு. புரியுதா? இதில் பங்கம் இல்லாமல் நடத்தணும். என்ன உன் சொத்தெல்லாம் உனக்கு வந்து சேர்ந்துருச்சா? கால் வந்துட்டுவான். அவனை மாற்ற முடியுமா முடியாதா? ஒரே வார்த்தை, முடியும். சார் கரெக்ட். என்ன கிணத்துக்குள்ளே போய் கிடக்க யாரு? அப்படியா கேட்டு பார்ப்போம். மூன்று தலைமுறைகளுக்கு முன்னால் உன் குடும்பத்தில் உங்களுக்கு பாத்தியப்பட்ட ஒருத்தர் தண்ணிக்குள்ள விழுந்து இறந்துட்டாராம். கேள்விப்பட்டிருக்கியா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த ஆத்மா உங்கள் குடும்பத்தில் எல்லாரும் கும்பிட்டு கூத்தாடி வைக்கக்கூடிய ஒரு தெய்வம். ஆனால் இப்போ அதில் உன் குடும்பத்தை சேர்ந்தவங்க கும்பிடலை. உண்மை இல்லையாடா? ஆமாம். இப்போ உனக்கு வேற என்னப்பா வேணும்?
பங்காளி பிரச்சனை இருக்கக்கூடாது.
பங்காளி பிரச்சனையில் உனக்கு ஆபத்து இல்லாமல் காப்பாற்றுறேன். அதுக்காக நான் அவங்கள திருத்துறதுன்னா முடியாது. உனக்கு ஆபத்து இல்லாமல் காப்பாற்றுறேன்.
பொண்ணுக்கு நல்ல
ஐப்பசியில் நடந்தாச்சு, வெற்றி ஆயிரும். புண்ணியமாயிரு, ஆனந்தப்படு. சோலார்பேட்டை இவனுக்கு உத்தியோகம் வாங்கி கொடுத்தா நீ சந்தோஷமாயிருவியா? இப்போ வரக்கூடிய இந்த எக்ஸாம் விஷயத்தில் உங்களை பாஸ் ஆக்கி நான் வெற்றியாக வேலையை வாங்கி தரேன். ஒரு விஷயம்,
பெங்களூரில் தான் வேலை செஞ்சுன்னு இருக்கேன் சாமி. நான் படிக்கலாம் படிக்கல, வேலை செஞ்சுன்னு இருக்கேன்.
இப்போ இந்த உடலில் இருக்கக்கூடிய கோளாறை நீக்கணும், அதையும் பண்ணித்தரேன். இந்த வேலையிலும் ஒரு ஏற்றம் இருக்குது, செம்மையாக ஆக்கி தரேன். கால் ஒன்று வரலாம். உனக்கு என்னம்மா? ஒன்றும் வராது, தைரியமாக இரு.
பையன்
இவன் யாரு?
இவன் பையன், இன்னொரு சின்ன பையன்.
என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான்?
அவன் வில்லேஜில் சண்டை போடுறான்.
வரலாம் பக்கத்தில் வாடா.
கல்யாணம்.
கால் நரம்பு சம்பந்தமான பாதிப்புகள் உனக்கு இருக்கு. அதை தெளிவாக்கி நாலு மனிதனை போய் நடக்க வச்சு தந்தா போதுங்களா? கண்ணை முடிக்கா கொஞ்சம் சக்தியை கொடுக்க.
இந்தா, இனிமேல் அந்த வலி உபாதை இருக்காது, எந்த பாதிப்பும் இல்லை. நீ நினைக்கிறது மாதிரி வித்தியாசமான நோயாக அது வராது. ஜெயிச்சுக்கலாம். சந்தோஷமான மகளே, வெற்றி ஆயிக்கா. ஐஸ்வர்யமாறு கால் வந்துட்டுவாமா? ஆ ஆ ஆ ஆ ஆ நீ பெத்த மகனை போய் நான் பார்த்தேன். அவசியமில்லாத ஜோடிகளை சேர்த்துக்கிட்டு ஊராடுதான். இப்ப தேரோட்ட திருவிழா மாதிரி அவன் மனசு எந்த நேரமும் குதூகுலமா இருக்கு. கெட்ட பழக்கத்தை கையில வச்சிருக்கான். உன்னைய கல்லை கொண்டு எரிய தயங்க மாட்டான் உத்தம மகன். கால் வந்துட்டுவான். ஆமாடா, நீ எல்லாம் பேசிடாத. அவனுடைய ஜாதகத்தை போய் பார்த்தேன். பதினஞ்சு நாளாவது உள்ளே இருந்து வெளியே வரணுங்கிற கணக்கு அவனுக்கு இருக்கு. புரியுதா? அப்படி அவன் திருந்தி தான் தெளிவடையணுங்கிற நிலைமை இருக்கு. அதுல உனக்கு ஆபத்து இல்லாம காப்பாற்றி வழிவகுத்து தாரேன்.
நன்றி பாலா.
ஆபத்து இல்லாம ஆக்கி தாரேன். இப்படி நல்லா இருக்கும். இனி நோய் இல்லை, பிணி இல்லை. நல்லா இருக்கும் மகளே.
பையனுக்கு ஃபஸ்ட்டு மூளை ஒரு தான் கேட்குறேன்.
ஆ கருப்பசாமி, ஆமா. அப்படியா? சரி. வேலூர் பகுதி, வேலூர். குழந்தைய பத்தி கேட்க வந்தது யார்? கால் சொல்லலாம். உன் வீட்டுக்குள்ள எனக்கு உள்ள போக முடியலையே,
அதான் சாமி போன வாரமே கேட்டேன்.
அது என்னன்னு பார்த்தேன். ஒரு சக்தி இப்போதைக்கு உள்ளே போகக்கூடாதுன்னு தடுத்து நிக்கி.
சரி.
அந்த சக்தியை வெளியேற்றிட்டு உன் வீட்டுக்குள்ள நான் வந்து உட்கார்ந்து உனக்கு குழந்தையும் தந்து குபேரம் போன்ற வாழ்க்கையும் தந்தா போதுங்களா, செம்மையாக்கி தரேன். இப்போ உன் பொண்டாட்டி மனதுக்குள்ள வெறுத்து புலம்பிக்கிட்டு இருக்கா.
ஆ வர முடியும்.
அவ மனசையும் செம்மையாக்கி வெற்றியாக்கி தரேன்.
தொழில் மொத்தமாக மூணு வாரமா
தொழில் கிடைக்கும். இந்த கனியை கொண்டு போய் மக்கள் வருவாங்க, தைரியமா. அதே குடியாத்தம் எல்லை. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
இரண்டே கால் ஆண்டுகள் நீ பார்க்கிற தொழில் மன வருத்தத்துக்குரியதும் இடுப்புக்கு கீழ் வலி உபாதை போன்ற சூழ்நிலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. இப்போதைக்கு சொந்த ஊரில் இருப்பதா இல்லையாங்கிற ஒரு மனக்குழப்பம் நெஞ்சில படபடத்துக்கிட்டு இருக்கு. இந்த கடன்களை தீர்த்து தொழிலை வளமாக்கி தந்தா போதுமா? வேற என்னப்பா வேணும்?
பசங்க நல்ல மாதிரியா படிச்சாங்க.
ஒரு பையன் நல்லா படித்து முன்னேறிட்டான். இந்தா அடுத்த பிள்ளைக்கு அடுத்த பௌர்ண வெற்றியாக்கி உன்னை செம்மையாக்கி தரேன். நல்லா இருக்கும்.
பம்பாய் வாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு. பம்பாயில உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லையில போற மெயின் ரோட்ல இடது புறத்துல வெகு தூரத்துல ஒரு சர்ச்சு தெரியுது, சரிதானா? அதே மாதிரி உன் வீட்டு எல்லையில வலப்புறத்துல விநாயகரும் மாரியம்மன் தெய்வமும் தெரியுது. இருக்காங்களா? கால் வந்துட்டு வரலாம். அம்மா உன் என்னடா வரேன். இப்போ நீ பெத்த பிள்ளைகள் ரெண்டு பேருக்கும் கல்யாண காலத்தை உருவாக்கி தரணும். அதுல ஒரு பிள்ளைக்கு முதல்ல இந்த ஆவணிக்குள்ள நான் கல்யாணத்தை நடத்தி தரேன்ப்பா. இன்னொரு பிள்ளைக்கு அவள் இச்சைக்கு உட்பட்ட கல்யாணத்தையும் அவ சொந்தமாக ஒரு வீடு வாங்கக்கூடிய பிளானும் வச்சிருக்கா. அந்த வீட்டையும் நான் வாங்கி தந்து தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா?
அமைதியா இருங்க.
இதற்கிடையில உன்னுடைய அங்கத்தில் இருக்கக்கூடிய வேதனையை தீர்த்து ஆயுளுக்கு கண்டமில்லாம ஆக்கி தரேன். உன் பிள்ளை கையில ஒரு ஆணும் இன்னொருத்திக்கு ஒரு பெண்ணும் பிறக்கும். ரெண்டு, ஒரு பேரை ஒரு பேத்தி, ரெண்டையும் உன்னை கொஞ்சம் வைக்கக்கூடிய அளவுக்கு ஆயுளை பெருக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சுக்கலாம்ப்பா. குணமா. கருப்பசாமி, லண்டன் மாநகர், லண்டன்.
லண்டன் சொல்லு. லண்டன் லண்டன்.
எந்த வினையானாலும் வந்த வழியே கிட சிந்தை கனிந்தருள்வாய் ஸ்ரீ வெங்கடேசா. என்னம்மா லண்டனுக்கு போனோன்னா வெங்கடாச்சலபதி கோயில் அங்கே எங்கேயும் இருக்காமலா? இருக்கா? நீங்க போயிருக்கீங்களா? கால் வந்துட்டு வாங்க. வந்தனை செய்வார்கள் வாழ்வினில் பல கோடி. உன்னுடைய கட்டுமனை ஆகிய வீட்டுக்குள்ள போனேன். எல்லாரும் லண்டன்ல இருந்து வந்திருக்காங்கிறதுக்காக நீ ஒரு பல கோடிக்கு அதிபதியாக இருப்பியோன்னு சிலர் சிந்திப்பாங்க. ஏனென்றால் அது ஒரு குபேர பூமி.
கோடான கோடி செல்வங்கள் பெருகிய ஒரு நாடு தான் லண்டன் மாநகர். உண்மையா இல்லையா? அங்கிருந்து வந்திருக்காங்க, இவ்வளவு செலவழிச்சு வந்திருக்காங்க, அதனால இவங்க நிறைய செல்வந்தர்களாக இருப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனா நீயோ பல மூதையர்களை, அதாவது முதியோர்களை பாதுகாத்து அது மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை வச்சு உன் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்க. முன்னோர்கள் வாழ்ந்த பகுதியோ இலங்கை மாநகர். இப்போ நீ பெத்த மகன் ஒருவனுடைய மனசும் அவனுடைய அறிவும் ஒரு பொம்பளைகிட்ட போய் மாட்டிக்கிடுது. அவனை மீட்டி கொண்டு வந்து உன் மடியில கொண்டு வந்து சேர்க்கவா, அல்லது அவன் அப்படியே வாழ்ந்து ரசிக்கவா? என்ன செய்யணும்? உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும். கால் வந்துட்டு வா.
மொபைல் போன் சைலண்ட் பண்ணுங்க.
என்ன நல்லா இருக்குது மியூசிக். ஆனா அவன் மயங்கிய ஒரு இடமும் நமக்கு உட்பட்ட பெண்மணிதான். அதனால அந்த மனசை மாத்தி தெளிவாக பிரிச்சு தந்தா போதுமில்ல, அவனுக்கு முறையான நீதியான வாழ்க்கையை அமைச்சு தரணும். அது போதுமில்ல, பண்ணி தந்துடுறேன். அதே மாதிரி உன்னுடைய தோழியர் வீட்டில் இருக்கிற நகை நட்டுகளெல்லாம் பிரிஞ்சு போச்சு. இப்போதைக்கு அவங்க வீட்டில் ஆயுளுக்கு கண்டமான சூழ்நிலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்க வாழ்க்கையும் சரியாக்கி அதில் பங்கம் இல்லாமல் காப்பாற்றி வழிவகுத்தா போதுமில்ல. இந்தா செம்மையாக்கி தாரேன். நிறைந்த செல்வமும் நீடித்த ஆயுளும் தந்து பிள்ளை குட்டியோட வாழ வைக்க.